நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது rabies வெறிநாய் கடி. அதாவது நாய்களை நிறைய பேர் செல்ல பிராணிகளாக வீட்டில் வளர்ப்பாங்க. அதுக்கு விலை உயர்ந்த உணவுகளையெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. உணவை வாங்கி கொடுக்குற அவங்க சரியான இடைவெளியில் தடுப்பூசியும் போட்டு பராமரித்தா நல்லது. சில பேர் தங்களால் வளர்க்க முடியலன்னா அதை அப்படியே தெருவில் விட்டுருவாங்க. அந்த நாய் மற்ற நாய்களோட சேர்ந்து இனப்பெருக்கம் ஆகி எவ்வளோ நாய்கள் உருவாகுது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா உலகத்திலேயே தெரு நாய்கள் அதிகமாக இருக்கிற நாடு அப்படின்னா அது இந்தியாவை தான் சொல்கிறாங்க. இந்த வெறிநாய் கடியினால் ரேபிஸ்ங்கிற நோய் வந்து கோயம்புத்தூரில் ஒரு நோயாளி கண்ணாடியால் கழுத்தறுத்து தற்கொலையே பண்ணிட்டார். அப்போது இந்த நோயினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத அதன் பிறகு தான் எல்லாருமே உணர ஆரம்பித்தோம். எவ்வளோ வருஷமாக இந்த நோய் இருந்தாலும் கூட இன்னைய வரைக்கும் அதுக்கு ஒரு சரியான தீர்வோ ஒரு மருந்தோ இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த வெறிநாய் கடியில் ஐந்து வகையான விதங்கள் இருக்குங்க. நாய் வந்து வெறும் நக்கம் மட்டும்தான் செஞ்சதுன்னா அது முதல் வகை. நாயினுடைய பல்லு மட்டும்தான் பட்டுச்சு அப்படின்னா அது ரெண்டாம் வகை. நாயினுடைய பல் பட்டு லேசாக ரத்தம் வந்தது அப்படின்னா அது மூணாம் வகை. நாயினுடைய பல் பட்டு ரத்தம் அப்படியே கொட்டுச்சு அப்படின்னா அது நாலாம் வகை. நாய் கடிச்சு சதையே துண்டாக வந்துட்டு அப்படின்னா அது அஞ்சாம் வகை. இப்படி இல்லை ஐந்து வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எந்த வகை அப்படிங்கிறத பொறுத்து அதற்கான தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா கடித்த அன்னைக்கு நாலு நாளுக்கு அப்புறம் பதினாலாவது நாள் இருபத்தெட்டாவது நாள் அப்படிங்கிற அளவில் அது வந்து போடப்படுது. நாம் வீட்டு நாய் தானே, அது எல்லாரும் பராமரிச்சுட்டு இருக்கிற நாய் தானே, அது ஏற்கனவே தடுப்பூசி போட்ட நாய் தானே அப்படின்னு எந்த நாய் மேலேயும் நம்ம அலட்சியமாக இருந்துடக்கூடாது. ஏன்னா இந்த நாய்கள் எப்போ இதை கடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கோடை காலங்களில் வெயில் அதிகமாக இருக்கிற அந்த நேரத்தில், அதுக்கு உணவு கிடைக்காம பசி இருக்கிற போது, ஒரு விதமான எரிச்சல் மனநிலையில் அது இருக்கும்போது தான் அது வந்து கடிக்க ஆரம்பிக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களை போகிறவங்களை கடிக்கிற நாய்கள் இருக்குது. நாய்களுடைய டார்கெட்டே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயதான முதியவர்கள் அல்லது குழந்தைகள், இவங்க தான் டார்கெட். என்ன காரணம்னா அவங்க தான் நாயினுடைய சத்தம் கேட்டவுடனே பயப்படுவாங்க, பயந்து ஓடுவாங்க. அதுதான் அந்த நாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கடிப்பதற்கு காரணமாகவே அமையுது. அதனால் எ எதிர்த்தா எதிர்க்கிறவங்களை பார்த்து பயந்து ஓடுறதுனால அவங்கள எதுவும் பண்ணுறதில்ல. இந்த ரெண்டு வயதினர் தான் அது வந்து முக்கியமாக குறி வைத்து அது வந்து கடிக்குது. இப்போ நாய் கடித்ததுனால உடனடியாக அதற்கான மருத்துவத்தை நாம் இன்னைக்கு வந்து துவங்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு அந்த நாய்களை வந்து பார்த்திங்கன்னா முந்திலாம் வந்து ஒவ்வொரு வீடுகள்லையுமே நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்னா, சமைச்சதை கொஞ்சம் மிஞ்சிடுச்சு அப்படின்னா தண்ணி ஊற்றி வைப்போம். இல்லைன்னா அடுத்த நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம நாய்க்காவது அதை வைப்போம்.
சமைக்கும் போதே காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற மரபு நமக்கு உண்டு. அந்த மாதிரியான வாழ்க்கை முறை இன்றைக்கி இல்லை. எல்லாருமே எவ்வளோ உணவு வீணானாலும் அது குப்பையில் கொட்டுறோம், அது நேராக வந்து குப்பை தொட்டிக்கு போயிருதே ஒழிய நாய்களுக்கு அது உணவாக போகிறதில்ல. அதனால் எல்லா நாயும் பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டியில் போய் அதை சாப்பிட்டுட்டு இருக்கும் அங்கே போய். அந்த அளவுக்கு அதுக்கு சரியான உணவு கிடைக்கிறது இல்லை. ஒவ்வொரு தெருக்கள்லையும் இருக்கிற நாய்களுக்கு சரியான உணவு கிடைக்கிறது இல்லை, பராமரிக்கிறது இல்லை. அந்த ப்ளூ கிராஸ் போன்ற அமைப்புகள் முந்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாய்களுடைய இனப்பெருக்கத்தை வந்து கட்டுப்படுத்துவாங்க. நம்ம ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னோம்னா நாய்களுக்கு ஏதாவது ஒரு தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து கவனிப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வலிமையாக அது வந்து செயல்பட்டதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாய்களை கவனிப்பாரற்று இருக்கிறதுனால இந்த நோய்கள்னால தாக்கப்பட்டு இன்றைக்கு பலரும் மரணம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பல தொற்று நோய்கள் வந்து பரவி மனித இனத்துக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலை வந்து இன்றைக்கி இருக்கிறத உலகம் முழுக்க பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக நம்முடைய இந்தியாவில் தமிழகத்தில் இன்றைக்கி நம்ம சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக இந்த ரேபிஸ்ன்னு சொல்லக்கூடிய வெறிநாய்க்கறியை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.